இந்த படத்தை ஒரு அடிக்ஷன் தான் எடுக்க முடியும் சினிமா மேலே மிகப்பெரிய அடிக்ஷன் இருக்கிறவங்கள மட்டும்தான் இந்த படத்தை எடுக்க முடியும் அது தயத்துக்கு இருக்குது அந்த படம் பண்ண ரஞ்சி சார் இருக்குது கண்டிப்பாக இந்த படம் இந்த காலகட்டத்தின் குரல்னு ஒரு சில படங்கள் இருக்கும் இந்த நேரத்துக்கு இந்த காலகட்டத்துக்கு உண்மையிலே தேவையான ஒரு படம் நானும் செல்வமணி சார் தான் பார்த்துட்டு வந்தோம் படம் பார்த்துட்டு இந்த படத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்ப நேரமாச்சு நம்மளும் கொஞ்சமாவதுலேருந்து கொஞ்சம் கிராசாகி வந்திருப்போம் எனக்கும் இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் அனுபவம் இருக்குது சினிமாவுக்கு வந்த புதுசில் நம்மளை கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்கிறப்போ நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன மாதிரி சுதந்திரமாக இருப்போமோ அப்படிதான் இருந்திருப்போம் நிறைய பேருக்கு அதை கடந்து வராதவங்க நம்ம லைஃப்பில் கொஞ்சம் பேர் கண்டிப்பாக நம்ம இந்த ஃபீல்டில் வந்து அதை கடக்காதவங்க இருக்க மாட்டாங்க என்னுடைய நண்பர்களில் சில பேர் வந்து கடக்க முடியாமல் நல்லதொரு வேலை செய்து அதை நடன்கிற புழுதியிலும் விழுந்து விழுந்த மாதிரி ரொம்பவே போய் சேர்ந்துட்டான் மிகப்பெரிய எல்லாம் ஒரு சிலர் இருப்பான் இவனுக்கு இருக்கிற அறிவுலாம் நம்மளுக்கு இருக்கா நம்மளாம் தெரியாமல் சினிமாவுக்கு வந்துட்டோம் உலக சினிமாலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி நான் பார்த்து பிரமித்த பல பேர் வந்து வந்து சேரவே இல்லை எனக்கு வந்து பெரிய ஒரு பார்த்து வந்து அவங்க இவங்களை இவங்ககிட்ட எல்லாம் இவ்வளோ இருக்கேப்பா பா டீல்ஸ்லேருந்து கல்டீல்ஸ்லேருந்து ஆரம்பிச்சு அக்ரோ குருசாலேருந்து இப்படி பேசுகிறாங்களே அப்படி இருக்கும் எங்கேயோ நான் கும்பகோணம் போகிறப்போ எங்கேயோ ஒரு கடையில் அந்த மாதிரி நபர்களை ஒன்றுமே இல்லாமல் பார்க்கும்போது எனக்கு வந்து அவ்வளோ பெரிய சோகமாக இருக்கும் இந்த படத்துடைய ஒவ்வொரு முறையும் அவர் காதில் கதையை எங்கேயும் சொல்லி தான் நினைக்கிறேன் டேரக்டரு என்ன சொன்னாலும் தெரியல இருந்தாலுமே எனக்கு படம் பார்க்கும்போது பதட்டமாக இருந்துச்சு எனக்கு வந்து என்னென்னா ஒரு சில முக்கியமான மூணு இடம் இந்த படத்தில் வந்து அப்படி பதட்டமான ஒரு முக்கியமான இடங்கள் இருக்குது எந்த மட்டும் எப்படியாவது இவங்க மீண்டும் வந்துடக்கூடாதாங்கிற ஒரு பெருமை இயக்கம் எனக்கு இருந்துச்சு விழுந்துடக்கூடாது மீண்டும் அந்த வெளிச்சம் அந்த சின்ன அப்படி வெளிச்சம் மேல பற்றக்கூடாதான்னு ஒரு பெரிய இயக்கம் இருந்துச்சு இது வந்து இந்த அரசாங்கத்துக்கு போடுற ஒரு இந்த படம் ஒரு மனு மாதிரி பார்க்குறேன் நான் அப்படி ஒரு படம் எல்லாேருமே அமைஞ்சு வந்ததுன்னு ஒரு சில படங்களை சொல்லுவாங்கள்ல கேமராமேன்லேருந்து ஆரம்பிச்சு மியூசிக் டைரக்டர் ஆர்ட்டிஸ்ட்டு குரு சோமபு சுந்தரம் அந்த ஹீரோயின் எல்லாருமே அவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க இந்த படத்தை எடுக்க இந்த காலகட்டத்தில் எடுக்கிறதுக்கு துணிஞ்ச ரஞ்சித்துக்கு அப்புறம் பலூன் பிக்சர்ஸ் போஸ்டர்ஸ் வந்து ஒட்டி ஒட்டியிருந்துச்சு என்னடா இவ்வளோ நெருக்கி இவ்வளோ அழகாக ஒட்டியிருக்காங்களேன்னு பார்த்தேன் கண்ணு ஒரு தடவை மணி சார் தான் சொன்னாராம் காலையில விடிஞ்சா எல்லாருமே தெரியும்னு தெரியும் அலைபயதைக்காக ஒரு போஸ் ஓட்ட சொன்னாராம் அது மாதிரி எங்க பார்த்தாலும் கைத தொங்கிட்டு தான் இருக்கு சிட்டி மொத்தமும் அப்பதான் தெரிஞ்சது அண்ணன் இருக்கார் அதில் இருந்து வாழ்த்துக்கள் மொத்தமா இந்த டீ மொத்தத்துக்கும் வாழ்த்துக்கள் இது பிரச்சாரமான ஒரு படம் கிடையாது உள்ள அவ்வளவு டென்ஷனான அழகான மிக சரியான விஷயங்களோட ஒரு ஸ்கிரீன் பேவோட மிக அற்புதமான படமா அது வந்திருக்கு இந்த படத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி சாமி சாரோட தஞ்சாவூர் வாழ்க்கையில மறக்க முடியாத பெயர் அதான் இப்ப ஞாபகப்படுத்தின தேங்க்யூ அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம் சினிமா உள்ளளவும் பேசப்படும் படைப்பாளி இயக்குனர் நடிகர் அமீர் அவர்களை சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் சினிமா தொடக்க காலகட்டத்தில் நடிகர்களுக்காக பார்க்கப்பட்ட தான் இருந்தது தியாகராஜ பாகவரு சின்னப்பா திருவர் அப்புறம் எம்ஜிஆர் சிவாஜின்னு அதற்கு பின்னால் கொஞ்சம் காலம் கழித்து இயக்குநர்களுக்காக ஒரு சினிமா இந்த இயக்குனர் போரை பார்த்தாலே அந்த படம் நல்லா இருக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது அது கே எஸ் கோபாலரசன் காலகட்டத்தில் வந்து அப்படியே மாறிய படம் பாலச்சந்தர் பாரதிராஜா ராஜா படம் அது ஹீரோ யார் என்ன கிடையாது படம் பாலச்சந்தர் படம் இந்த காலகட்டத்தில் தயாரிப்பு நிறுவனங்களும் சில முக்கியமான ஒரு பங்கெடுப்பு செஞ்சது அது வந்து சத்யஜோதி படமாக படம் நல்லாயிருக்கும் சத்யா நியூஸ் வேற யாருக்கும் சத்யஜ்யோதி ஏவினா அது ஒரு கமர்ஷியல் சினிமாவாக இருக்கும் அந்த பிராண்டு வேறு ஆனால் நல்ல படங்கள் வந்து இப்போ சத்யஜோதி இருக்கும் சூப்பர் குட்டா சூப்பர் குட் படம் அப்படின்னு அது மாதிரி ஆஸ்கார் மூவிஸ்னு ஒரு கம்பெனி இருந்தது எம் பாஸ்கர்னு ஒரு டைரக்டர் அவர் படங்கள் தீர்ப்புகள் திருத்தப்படலாம் தண்டிக்கப்பட்ட நியாயங்கள் பௌர்ண நியாயங்கள் சூளம் இதெல்லாம் பண்ணியிருந்தார் அவர் அவர் வந்து ரஜினி சார் வச்சு பைரவி படம் கூட டயர் பண்ணார் அந்த கம்பெனியோட பேர் உடனே படம் நல்லா இருக்கும்னு தோணும் அதற்கு பின்னால் இப்போது அந்த இடத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு முதல் முதல்ல வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ஸில் பேர் வைக்கும் பொழுது சரி எல்லாரும் அவங்கவுங்க சினிமாவுக்குள்ளே வந்து தான் வா பிறந்த இடம் பிறந்த சமூகத்தை தூக்கி பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க அந்த அடிப்படையில் ரஞ்சித்தும் நீளம்னு தூக்கி வச்சுட்டாரு அப்படி தான் தோணுச்சு அது தோணுற இயற்கை ஆனால் நீளம் ப்ரொடக்ஷன்ஸில் ஒவ்வொரு படைப்புகளையும் பார்க்கும் பொழுது ரஞ்சித் வந்து இந்த தலைமுறைக்கு அடுத்து வேறு ஒன்று கொடுக்கணும்னு விரும்புகிறாருன்றது அவர் நினைச்சிருந்தால் வெறும் பெயரை ரஞ்சித் புரொடக்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க ஆனால் நீலம்னு வச்சுட்டு அதில் இருக்கிற படிப்புகளை வரிசையாக பார்க்கும்பொழுது நீலம் புரோட்ஷன்ஸில் வர எந்த படமும் சோட போகாத படமாக இருக்குது ஒரு மரியாதைக்குரிய படமாக அந்த வகையில் தான் இந்த பாட்டில் ராதை அமைஞ்சிருக்கிறதை நான் பார்க்குறேன் நான் ரஞ்சித்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இதே நீலம் புரோட்ஷன்ஸ் இந்த நான் நான் சாதனை வரைக்கும் இந்த பெருமையோடு இருக்கணும் அப்படின்றது என்னுடைய ஆசை ஏன்னா இடையில என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி பேனர்ஸ்லாம் வந்து கடைசி காலகட்டத்தில் ஒரு சிக்கல் வரும்போது கண்ட கருமத்தையும் எடுத்துருவாங்க கொஞ்சம் மாறிடுவாங்க அப்படி ஒரு சூழலுக்கு போயிடக்கூடாது இந்த குடியை பற்றிய படம் அப்படின்னொடனே நமக்கு முதல்ல எனக்கு நினைவுக்கு வர்றது எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கும்போது ஒரு படம் எடுத்தார் தேங்காய் சீனிவாசன் அவர்கள் ஹீரோவை நடித்து நான் குடித்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு ஒரு படம் அது ஒரு பிரச்சார படம் மாதிரி பண்ணியிருந்தாங்க ஆனால் அந்த படம் வந்து குடியின் தாக்கத்தை சொல்லுச்சா நமக்கு அப்படின்னு கேட்டால் அந்த படம் சொல்லலை அப்படி ஒன்று அந்த படத்தை பார்த்துட்டு யாரும் திருந்துனானா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரிந்துருக்கு வாய்ப்பு இல்லை அந்த படமும் அப்படி தான் இருந்துச்சு அது தேங்காய் சீனிவாசன் மாவட ஒரு சீனியர் நகைச்சுவை நடிகை நடிக்கும்போது அது வந்து சேரலை அதோட மேக்கிங் அன்றைய காலகட்டத்தில் வந்து அதுக்கு பின்னாடி நான் வந்து குடியை பற்றி ரொம்ப சிலாகிச்சு பார்த்த படம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஒரு மலையாள படம் மோகன்லால் சார் நடிச்சது அந்த படம் பார்த்துட்டு கருப்ப நே அந்த படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கன்னார் எனக்கு படம் பார்த்த உடனே அந்த படம் ரொம்ப பிடிச்சி போய் அந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கிட்டு நான் போய் அந்த ரைட்ஸை வாங்கிட்டு ரீமேக் படம் பண்ணுற ஐடியாவே கிடையாது லைஃப்பில் எந்த கதையாக இருந்தாலும் நல்லதோ கெட்டதோ குப்பைக்கதையோ நம்ம கதையிலே எடுத்துகிட்டு சரி முதல் முறையாக இந்த ஸ்பிரிட்டை வந்து ரீமேக் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஹீரோவாக அப்ரோச் பண்ணேன் எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோவும் ஒத்துக்கலை உலக மோகன்லால் சாரை விட இவங்க யாரும் பெரிய ஹீரோக்கள் கிடையாது இங்கே இருக்கிறவங்க அப்படி இருந்துமே அவர் பண்ணுறதை இங்கே ஒத்துக்க தயாராக இல்லை சரிண்ணா அதோட அப்படியே வச்சுட்டேன் சரி அவங்க என்னைக்கா நம்மளே நடிச்சுக்கிடுவோம் அந்த படத்தை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சரி இந்த முடியும் போது அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணோம்னா அப்படியே காலம் கடந்து போயிட்டே இருந்துச்சு இதுக்கிடையில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அதே மலையாளத்தில் வெல்லம்னு ஒரு படம் வந்து ஜெயசூர்யா நடிச்சு ஒரு குடியோட கொடுமையும் ஒரு குடி நோயாளியை பற்றி சரிண்ணா அந்த படத்தை ஸ்பிரிட்டு தான் எடுக்கலை இதை வாங்கி உடனே எடுத்துருவோம் ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் மெஜஸ்டிக் லுக்கு ஸ்பிரிட்டில் மோகன்லால் சார் பண்ணது மோகன்லால் சார் பண்ணுனால் தான் நம்ம போய் பண்ண முடியாது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஸ்டெயிலாக ஸ்டெயிலாக இருக்கிற ஒரு ஒரு எஜுகேட்டட் மூலம் இருக்கிற ஒருத்தன் இருந்தால் தான் சரியாக இருக்கும் ஒரு பெரிய குடி குடிநோயாளியாக எப்படி இருக்கான் அவன் தன்னை குடிநோயாளின்னு ஒத்துக்கிறானா இல்லையான்றது தான் அந்த படத்தோட கதை இது கரெக்டாக இருந்துச்சு வெள்ளம் ஜெயசூர்யா நம்மளும் தான் தாடி இடி வச்சுருக்காருன்னா அந்த படத்தை வாங்கலான்னு போய் கேட்கும்போது நான் போய் கேட்கும்போது வெள்ளத்துக்கு ஒரு காம்படிஷன் வச்சு வேறு ஒருத்தர் யாரோ வாங்க முடியாது இதனால் அந்த எனக்கு வந்து குடி வந்து ரொம்ப அது தெரிஞ்ச விஷயம் கொஞ்சம் அப்படின்னு தப்பிட்டேன் இல்லைனா நானும் ஒரு பாட்டில் ராக தான் அங்கேருந்து வந்த தான் நான் அதனால் அந்த படத்தை எடுக்க முடியல அப்புறம் நானும் என்னோடய அஸ்டண்ட்டு உட்காந்து இது ரெண்டுமே இல்லாமல் வேறு ஒன்று புதுசாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு கதை பண்ணணும் அது காரணம் என்னன்னா எங்களோட ஃபேமிலியில் என்னோட ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான் இந்த மாதிரி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் செந்தில்னு ஒரு நண்பன் இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஸ்டேட்லேயே சிக்ஸ்த்து வந்தவன் ஸ்டேட்லேயே சிக்ஸ்த்து அவன் நாசமாக போடுகிறது குடியில்தான் அது வந்து மீளவே இல்லை இது மாதிரி என்னோட பழகிய பல பேர் வந்து மீள முடியாத குடியின் அடிமையிலே இருக்காங்க என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் என்னோடய ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான் அப்போது மதுரையில் நரிமேட்டில் ஒரு இதே மாதிரி டிஎடிஷன் சென்டர் இருக்குது அதை நடத்துகிறவனும் என் ஃப்ரெண்டு தான் அவன் முன்னாள் கேட்கிட்டு அவன் தான் நடத்துகிறான் அதை அந்த இடத்துக்கு தெரியும் அங்கே வந்து என்னோடய அந்த ரிலேட்டிவை கொண்டு போய் நான் சேர்த்துருக்கேன் அங்கே பார்த்துருக்கேன் அவன் சொல்கிறான் அவன் எப்படி இதை ஸ்டார்ட் பண்ணு எனக்கு முதல்ல தெரியாது நான் கொண்டு போய் சேர்க்கும்போது அவன் வந்து அமீரோட ரிலேட்டிவ்னு கொண்டு போய் சேர்த்துட்டோம் அவன் சொல்கிறான் என்னைக்கு தெரியலையே அவங்க அப்படின்னா தெரிலன்னா அவன் சொல்கிறான் ஒன்றில் ஒன்றா தான் நம்மளாம் குடிச்சிக்கிட்டு இருந்தோன்னா ஆரம்பிச்சேன் அவன் இந்த கதையை பூரா சொல்கிறான் என்னடா அண்ணே ரொம்ப மோசமாக போயிட்டேன் அதுக்கப்புறம் தான் இதை ஆரம்பித்தேன் அப்புறம் அதுக்கு இங்கே சைதா பட்டேல் அதே மாதிரி ஒரு டி எடிஷன் செல் அங்கேயும் நான் போயிருக்கேன் நான் அப்போ இதை வச்சு ஒரு கதை எழுதுகோன்னு எழுதணும் எழுதி வச்சாச்சு வெளியே டு எண்டு நானும் என்னோடய அசோசியேட் எழிலும் சேர்ந்து அன்னைக்கு ரஞ்சித் கூப்பிட்டு அந்த படம் காமம்பார் பார்த்து உடனே தெரிஞ்சு அதை எடுக்க முடியாது அப்படின்னு ஏன்னா அவ்வளவு சிறப்பாக எடுத்து முடிச்சிட்டாங்க வாட்டில் தான் போய் நம்ம அதை எடுத்தோம்னா தான் எடுக்கணும் போய் அதை எடுத்தோம்னா நான் வந்து தினகரனை பார்த்து எடுத்ததாக தான் இருக்கும் அந்த படம் அப்படி அமைஞ்சிருக்கு அந்த படம் எப்படி வந்து பாக்ஸிங்கில் வந்து இன்னொரு படம் எடுக்கலாமா அப்படின்னா அது தான் ஏன் வரும் ஒரு மெட்டல் அசை நம்ம இனிமேல் திருப்பி எடுக்கணும்னா சேது தான் எங்கள் வரும் ஒரு தமிழ் தேசியவாதி ஒரு தீவிரவாதியை காட்டுக்குள்ளே கூட்டு போகணும்னா அது விடுதலை தான் ஞாபகத்துக்கு வரும் கொஞ்சம் ஓடி போய் சற்ற இனிமேல் இறக்குனான்னா ரன்னு தான் ஞாபகத்துக்கு வரும் அதுபோல் டிஎடிசன் டிசைன்ஸ்ன்னு தமிழ் சினிமா படம் வந்துச்சுன்னா அது இந்த படத்தை தான் ஞாபகம் அப்படி ஒரு படம் மிகச்சிறப்பாக அதாவது ஒரு ஃபஸ்ட்டாக வந்து இவ்வளோ அழகாக என்கேஜ் பண்ண முடியுமா ஏன் இங்கே சொன்னவங்க ஏன் சொ சரியாக சொல்லலைன்னு தரல இது ஒன்றும் பிரச்சார படம்லாம் கிடையாது இது இது பிரச்சாரம்ன்ற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதே சொல்லல கம்ப்ளீட் என்டர்டைன்மெண்ட் மாறங்களா பின் இருக்கார் ஃபர்ஸ்டாப்பில் எக்ஸ்ட்ரா இல்லையா போகிற போக்கில் அதுவும் ஓபியில் டைலாக் டப்பிங்கில் போட்டிருக்காரு பாருங்க அங்கங்கே நீ எங்கே உட்காந்துருந்தாலும் சரி இதை இதை நான் என்ன சொல்லுன்னா நான் நான் மிகைப்படுத்தி சொல்லலை சமீபத்தில் இந்த படத்தை குற்றில் பார்க்கும்போது மொத்த தேட்டர்லையும் ஒரு ஆள் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் படம் போட்டதுலேருந்து வெற்றி மாற வேறு யாரும் இல்லை சிரிக்கிறதுனா எப்படி இந்த லெவல்லாம் இல்லை அவர் இப்படி தட்டுறாரு அப்படி தட்டுறாரு எந்திரிக்கிறாரு என்னங்க பிடிச்சி நான்லாம் சிரிப்புன்னு பேப்பரில் இருந்தாலே சிரிப்பு இது என்னங்க இவ்வளோ அப்படின்றாரு நானும் சிரித்தேன் ஆனால் இப்படிலாம் சிரிக்கலை எல்லாரும் பார்க்குறாங்க ஒருவன் நக்கல் அடிக்கிறாங்க உண்மையிலே அவ்வளவு சிறப்பாக இருந்துச்சு ஃபஸ்ட் ஹாஃபு அந்த ஃபஸ்ட் ஹாஃபோட இன்டோர் பிளாக் ஒன்று இருக்குது அந்த இன்டோர் பிளாக் வந்து இப்படி இந்த ஒரு படத்தை இன்டோர் பிளாக் வைக்க முடியுமா அப்படின்ற ஒரு இடத்த வந்து அந்த டைரக்டர் அந்த பையன் தான் நினைக்கிறேன் நல்லா பார்த்து நான் வச்சுக்க சொல்ல அவன் இன்டர்வியூ பார்க்க ஒரு வேலை பார்க்குறான் மொத்த பேரையும் பயன்படுத்திட்டான் அவ்வளவு சிறப்பாக சரி இப்படி ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வச்சுட்டு செகண்ட் ஹாஃப் என்ன இருக்கும் அப்படின்னு போனால் டெட் கான்ட்ராஸ்டா ஒரு எமோஷன் படம் ஃபுல்லாக இப்போ ஒரு டவுட் வந்துச்சு இப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே எப்படி எழுத முடியும் கம்ப்ளீட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது படத்தோட ப்ளீனிங்கில் இருந்து இன்ட்ரோல் வரைக்கும் ஒரு இடம் கூட அவங்கள வந்து சும்மா இருக்கல ஜான் விஜய் எல்லாம் வந்து அப்படி பிரமாதப்படுத்திட்டார் பிரமாதமாக அந்த கேரக்டரு இந்த ட்ரெய்லரில் ஒரு ஷாட் வந்துச்சு இல்லையா அது அவரோட இன்ட்ரோடக்ஷன் ஷாட்டு அவ்வளவு அழகாக அவ்வளோ மெச்சூர்டாக நான் சொன்னேன் இல்லை மாதிரியில் என்னோடய ஃப்ரெண்டுன்னு அவன் கேரக்டர் தான் ஜான் விஜய் பண்ணியிருக்காரு இந்த செகண்ட் ஆஃப் என்னடான்னா அது வேறு ஒரு ஏரியாவில் இருக்குது கம்ப்ளீட் எமோஷனில் இருக்குது இப்போ லிங்கு சொன்னார் இல்லையா அவன் வந்து அவன் போயிடக்கூடாது போயிடக்கூடாதுன்னு அந்த காட்சி இன்னொரு இடம் அதாவது புருஷன் எனக்கு காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டு அந்த சஞ்சனா அந்த சமைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு சீன் இருக்குது அந்த சமைப்பாங்க அந்த மீன் பொறிச்சிட்டு வச்சுட்டு பிள்ளைகளோட வந்துடுவான் அப்படின்னு இந்த வரலேண்டு போனவங்க கூட ரெண்டு குடியாரோடு இந்த சைக்கிளில் போவான் பாருங்க அப்படியே போயிட்டு நான் நான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்னு அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்னு நான் பார்த்துருக்கேன் வாழ்ந்துருக்கேன் எல்லாமே தெரியும் இந்த கேரக்டர் வந்து இப்போது குரு சோம சுந்தரத்தை தவிர தமிழ் சினிமாவில் இந்த கேரக்டர் நடிக்கிறதுக்கு நடிகனே இல்லை நான் யாரையும் குறைத்து நீங்கள் சொல்லலை நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்கள் முடியும்னு சொல்லுங்கள் இவ்வளவு சிறப்பாக ஒருத்த பண்ண முடியுமா பண்ணியிருக்காங்க சரி அவங்க ஹீரோயின் சஞ்சனா அவங்க வந்து முதல்ல நமக்கு ஹீரோயின்னா வேறு மனநிலை இருக்கா அப்படி இருக்கிறது ஒன்று ஒரு கேரக்டராக சிம்பிளா ஒரு நடுத்தர குடும்பம் ஒரு மிடில் கிளாஸ் அவங்க தன்னுடைய கனவுகள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க ஆனால் இருக்க முடியலை அவனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு கட்டத்தில் பிரிஞ்சுட்டு எனக்கு நான் அந்த சீனை ரொம்ப ரசித்தேன் நான் இப்போ நம்ம எழுதுனா கூட அதோட தைரியமாக எழுதுவோமான்னு தெரில குரு சோம குருசோமசுந்தரம் வந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வேற ஒரு லைஃப்பை நின்றுட்டு இருப்பாங்க அப்படி நடந்து வரும்போது அவனை பார்த்துட்டு புதுசை நிற்கிறான்னு பார்த்துட்டு அப்படி திரும்பி வருவாங்க வந்தோடனே நான் நான் நம்ம வா வாற வாழணும்னு ஆசைப்பட்றேன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு உடனே நம்ம என்ன செய்வோம் சரி வாங்க அக்கா கணவனையும் கண்கண்டை தெய்வோம் கல்லால் கல்லாமே புல்லா நானும் புரிசு செம்ம டைலாக் போடா நாயே எக்ஸ்ட்ரா நிறைய நீ திருந்த இதை நீ சொல்லுங்கள் நான் வந்து கேட்கணுமா என் பத்து வருஷம் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன்டானு ஒரு பொண்ணு சொல்கிற அந்த இடம் இருக்கும் எவ்வளவு கனவுகளோடு இது போல் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க ஏன்னா இந்த வார்த்தை நான் என் ஃப்ரெண்டோட ஒய்க்கிட்ட கேட்டேன் இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு ரெண்டு பேருமே காலேஜ் படிக்கிறாங்க ஒருத்தவங்க துபாய் போயிட்டாங்க கல்யாண ஆனால் இருந்து ஒருத்தர் போராடிக்கிறேன் ஒரு பொண்ணு போராடி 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 அவனை மீட் எடுக்கவே கடைசி வரைக்கும் எத்தனை டிஎடிஷன் சென்று கொண்டு போய் விட்டாலும் அங்கேருந்து ஒரு ஃபோன் போடுவான் அழுகுவான் நான் காலைல உழுகுறேன் என்னை மன்னிச்சிரு நான் திருப்பி வந்துடுறேன்மா வந்து ஒரு பத்து நாள் தான் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அது அப்படியே போய் போய் அந்த மனைவி அந்த வார்த்தையை நான் வந்து அவங்ககிட்ட கேட்டேன் அது ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க அதில் அவங்க படம் பார்க்கலன்னு சொன்னாங்க எண்டு படத்தோட எண்டு ஷார்ட் இருக்குது செகண்ட் ஃபுல்லாக எமோஷன் தான் ஃபஸ்ட் ஆஃப் நீங்கள் பார்த்துட்டு அந்த மூடுக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆஃப் இருக்காது அந்த எண்டில் கிளைமேக்ஸில் ஒரு சிங்கிள் ஷார்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க அவங்க டைலாக் டெலிவரியோட மிக பிரமாதமாக இருக்குது எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இதில் இவர் மேலாம் நடிச்சிருக்காரு மாறனெல்லாம் நான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் மகன் பேசுகிற டைலாக் எல்லாமே குட்டி குட்டியாக ஜான் விஜயை எப்படி பார்த்துட்டு ஜான் விஜயை நான் பெருசாக ரசித்ததில்லை சார்பேட்டா தவிர அவர் நான் ஒரு படம் நடிச்சிருந்தோம் அந்த படம் பார்த்தீங்களே நின்றுச்சு ஆனால் இந்த படத்தில் இவ்வளோ பிரமாதம் அந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வரும்போது அவ்வளோ அழகாக வாழ்ந்துருக்காரு ஒரு நல்ல திரைப்படம் அது போது தனக்கான ஆட்களை கலைஞர்களை சேர்த்துக்கிறோம் அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை அதுபோல் அப்படி சேர்த்துக்கிட்ட ஒரு நல்ல திரைப்படம் தனக்கான வெற்றியையும் சேர்த்துக்கணும் அதுக்கு யாரும் போய் சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை பாட்டில்ன்றதை அப்படி ஒரு வெற்றியை சேர்க்குன்றது நான் உறுதியாக சொல்லு மற்றபடி காமிகளுடன் பேசும்போது கைதட்டுங்க அப்படின்னாரு உங்கள் பேச்சுக்கு ஏன் கைதட்ட இல்லை உங்கள் பாட்டுக்கு தான் கைதட்டினாங்க எல்லோரும் அப்புறம் என்ன இல்லை அதுதான் நீங்கள் கேட்காமலே வந்துருச்சு உங்களுக்கானது ஸோ அதனால் எல்லோரும் மிகச்சரியாக பண்ணியிருக்கேன் இந்த படம் பார்க்கும்போது ஒரு குடி ஒரு நோய் அப்படின்றத ஒருத்தர் உணரணும் இன்றைக்கி அந்த நோயின்னு உணராமல் பழ இந்த சீனுராமசாமி என்கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்காரு சார் அது ஒரு நோய் சார் அது குடி ஒரு நோய் அது நோயின்னு எதை உணரானோ அவன் தான் சார் அது வந்து வெளியில் வர முடியும் நான் ஒரு முறை ஒரு ஆட்டோவில் போகும்போது ஒரு ஆட்டோ டிரைவர் இதை என்கிட்ட சொன்னான் சார் நான் ஒரு பெரிய குடி நோயாளி சார் இப்போ நான் வந்து அதுலேருந்து வந்துட்டு ரொம்ப கேவலமான நான் சொல்றேன் நான் ரொம்ப கேவலமானவன் சார் அவ்வளவு கேவலமான செயல்களை செஞ்சுருந்தேன் நான் அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் அந்த அந்த கிளாஸுக்கு பேரில் ஏஏவா ஆ ஏஏ அந்த ஏஏ கிளாஸுக்கு போய் போய் அவன் சொன்னாங்கிட்ட இப்போ நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன் சார் நான் போய் அந்த அந்த மானக்கேடான விஷயத்துலேருந்து ஒரு மனுஷன் எவ்வளவு அவமானப்பட முடியுமோ அந்த அவமானத்தில் வந்து மீண்டிருக்கேன்னு சொன்னால் அதுபோல இந்த படம் பார்க்குறவங்க மீளலும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அதுக்கான படமாக பாட்டில் ரஞ்சிருக்காங்கன்னா நான் மிகைப்படுத்தி சொல்லலை படம் சத்தியமாக அமைஞ்சிருக்கு வாழ்த்துக்கள் ரஞ்சித்தன் குழுவினருக்கு இயக்குநருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி